வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரேஷன் கார்டுக்கு வந்து முக்கிய அறிவிப்பு, பாமாயிலுக்கு பதிலாக வேறு என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வந்து ரேஷன் கார்டு இல்லாத வீடே கிடையாது. அனைத்து வீடுகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டை பயன்படுத்திட்டு வரோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் வந்து இது நமக்கு வந்து மலிவு விலையில் பொருட்கள் வந்து கொடுத்துட்டு வராங்க. அதாவது பார்த்திங்கன்னா அரிசி வந்து இலவசமாகவும், சர்க்கரை, பருப்பு, எண்ணெய், கோதுமை போன்ற பொருட்களை வந்து பணம் கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம் குறைந்த விலையில். அது மட்டும் அல்லாமல் அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கார்டு மூலியமாக தான் வருது. அத்தகைய ரேஷன் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாமாயில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. தமிழக அரசு வந்து பாமாயிலுக்கு பதிலாக வந்து வேறு எண்ணெய், அதாவது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் அல்லது கடலை எண்ணெய் வழங்குவதாக வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ரேஷன் கார்டு கடைகள்லையுமே வந்து பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் அல்லது கடலை எண்ணெய் கொடுப்பதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு வந்து இப்போ தான் துவங்கியிருக்காங்க. இதன் மூலிமா வந்து விவசாயிகளிடமும் வந்து தேங்காய் மற்றும் கடலை வந்து த நேரடியாக கொள்முதல் பண்ணி அரசு வந்து விநியோகம் பண்ணுவதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து சோதனை திட்டமாக ஒரு சில மா மாவட்டங்களில், அனைத்து மாவட்டங்கள்லையுமே ஒரு சில கடைகளில் மட்டும் இந்த திட்டத்தை துவங்குவாங்க. இது இதற்கான வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அனைத்து கடைகள்லையுமே வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த மாத இறுதிக்குள்ளே புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ண அனைவருக்குமே ரேஷன் கார்டு வந்துடும் அப்படிங்கிறதையும் சொல்லி சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் நடந்தனால தான் வந்து ரேஷன் கார்டு புதுசாக வந்து யாருக்கும் கொடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது இந்த மாத இறுதிக்குள்ளே அனைவருக்கும் ரேஷன் கார்டு வந்துருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் அல்லது கடலை எண்ணெயும் விநியோகம் வந்து துவங்கப்படும்ங்கிறதையும் சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.